வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி பல்லை சரி செய்யறதுக்கும், பூச்சி பல் இருக்குது பார்த்தீங்களா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி கொடவாக குடஞ்சிக்கிட்டே போகும். அந்த பூச்சி பல்லை சரி செய்யறதுக்கும், பல் வந்து நல்லா உறுதியாக இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளியை சரி செய்கிறதுக்கும், நெஞ்சு சளி, தொண்டையில் உள்ள சளி, தலைவலி, சளி இருந்தாலும் தலைவலி வந்து எப்போ பார்த்தாலும் பொட்டு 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 பொட்டுன்னு அது பாட்டில் வீணை வாசிக்கிற மாதிரி வாசிக்கும் தலைவலி சளி இருக்கிறதுனால. இதையெல்லாம் சரி செய்கிறதுக்கும் இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதையெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. என்னன்னு பார்க்குறீங்களா? கண்டங்கத்திரி. இந்த மாதிரி கண்டங்கத்திரி சாலை ஓரங்களில் அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்துருப்பீங்க. இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, நீல கலர் பூ பூத்துருக்கு, இந்த பிஞ்சு வச்சுருக்கு. இனிமேல் பார்த்தா அந்த தை மாதத்துல பழம் வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் இருக்கும். இந்த காயை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. குடலில் உள்ள பூச்செல்லாம் வந்து செத்துரும். வயிற்று வலி சில பேருக்கு வயிற்று ஆசன வாயால் பூச்சி வருது பார்த்தீங்களா. பூச்சின்னாக்கா கீரி பூச்சி. அந்த இனிப்பு அதிகமாக சாப்பிட்டா கீரி பூச்சி வரும். அது குழந்தைங்களுக்கு பொரியல் பண்ணி சாப்பிட்டா அந்த கசப்பு தெரியாமல் அந்த காயை வேக வச்சு உப்பள்ளி போட்டு வேக வச்சு இருத்து விட்டு காய வச்சு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு பொரித்து சாதத்தில் போட்டு பொடியாக நுணுக்கி கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, பூச்சி பல்லும் வராது. அதே மாதிரி இந்த பழம் கண்டங்கத்திரி பழத்தை வந்து விதைய காய வச்சு அருவாளை பழுக்க வச்சு அருவா மேலே அந்த விதைய போட்டு இப்படி ஒரு கொட்டாங்கச்சை கவுத்து அந்த புகையை நம்ம வந்து வாயில் பிடிச்சோம்னாக்கா அந்த பல்லில் உள்ள பூச்சி பூரா எப்பேற்பட்ட வலியாக இருந்தால் கூட அது சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீக்கமும் சரியாகும். அதேமாரி அந்த க கத்தரிக்காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த சாம்பலாக நுணுக்கி அதை பல் விளக்கி வந்தாக்கா பல் பளிச்சுன்னு இருக்கும். அந்த மஞ்சள் கரையெல்லாம் எடுபட்டு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இலையை பறித்து நல்லா சுத்தமாக கழுவி விட்டு இந்த முள்ளை நீக்கி விட்டு இது கூட புழுங்கல் அரிசி, சீரகம், இது மிளகு, ஒரு பாதி பட்டை மிளகாய் வச்சு அரைச்சி பட்டு போல் வச்சு அரிசி அதையும் சேர்த்து வச்சு அரைச்சி அடையாக தட்டி சாப்பிட்டோம்னா இந்த மண்டையில் இருக்கிற சளி, தொண்டையில் இருக்கிற சளி, நெஞ்சு சளி எல்லாம் முழுமையாக குணமாகும். நீங்களும் இந்த மாதிரி கண்டங்கத்திரி இலை சாலை ஓரங்களில் கிடக்கும், அதை பறித்து நீங்களும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.